மேலும் ஒவ்வொரு தேர்தலிலும் அச்சமின்றியும் மதம், இனம், சாதி, வகுப்பு, மொழி ஆகியவற்றின் தாக்கங்களுக்கு ஆட்படாமலும் அல்லது எந்த ஒரு
சில்ட்ரன்ஸ் டே இல்லையா? இல்லையா? ஜனவரி 26. ஆமா, நமக்கு வந்து சுதந்திரம் வந்து 1947 ஆகஸ்ட் 15 அன்னைக்கு கிடைச்சதுன்னு சொல்றோம். ஆனா நம்முடைய இந்தியாவை முழு குடியரசாக இந்திய குடிமகனாகிய நம்ம எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு நிகழ்வு. சரியா? நம்ம இந்திய அரசியலமைப்பு என்ன சொல்லுதுன்னா, நமக்குன்னு கடமைகள் இருக்கு, அதே போல உரிமைகளும் இருக்குன்னு சொல்லுது. மிக முக்கியமான ஜனநாயக கடமை என்ன சொன்னீங்கன்னா, நம்ம வந்து 18 வயசு பூர்த்தி வந்த உடனே நம்ம என்ன செய்யணும்? நம்முடைய ஓட்டை அளிக்கலாம். சரியா? ஆனா வந்து அதுக்காக வந்து என்ன செய்யக்கூடாது? ஓட்டுக்கு நம்ம பணம் வாங்கக்கூடாது. சரியா? நேர்மையா நம்ம என்ன செய்யணும்? நம்முடைய வாக்கை உனக்கு எந்த வேட்பாளரை பிடிக்குமோ அவங்களுக்கு நீ ஓட்டு போடலாம். இதெல்லாம் நீ சொல்லணும். சரியா? உங்க அந்த நேர்மை எங்க உங்ககிட்ட இருந்து தொடங்கணும். உங்க பெற்றோர்கள் நீ சொல்லணும், இதெல்லாம் சொல்லணும். சரியா? அதாவது ஓட்டுக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது? பணம் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லணும். சரியா? அப்ப வந்து இது சார்ந்துதான் நம்ம மிக முக்கியமா வந்துட்டு இந்த தேர்தலை நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு மிகப்பெரிய ஜனநாயக திருவிழான்னு சொல்லுவாங்க. 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை என்னது அந்த திருவிழா நடக்குது, தேர்தல் நடக்குது இல்லையா? அதை நடத்தக்கூடிய மிகப்பெரிய சார்பற்ற அமைப்பு எது? அதிகாரமிக்க அமைப்பு எது? சொல்ல மாட்டேங்கிறீங்க? 12th standard சொல்ல மாட்டீங்களா? இந்திய தேர்தல் ஆணையம். அவங்க தான் வந்துட்டு ஒவ்வொரு எல்லா ஸ்டேட்லையும் சரி, இந்தியா முழுவதும் அந்த தேர்தல் நடத்துவதற்கு தகுதியானவர்கள். சரியா? அப்போ இந்த 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து நம்ம வந்து தேர்தல் வைக்கிறோம். அதற்கு முன்பாக என்ன செய்யணும்? அந்த வாக்காளர்கள் என்ன செய்யணும்? புதிதாக 18 வயது பூர்த்தியிருந்த வாக்காளர்களை சேர்த்த வேண்டும் இல்லையா? யாராவது இறந்துட்டாலும் அவர்களை அந்த பெயர்களை நீக்குதல் வேண்டும். அப்ப இதற்கான முகாம்களை நம்முடைய இந்திய அரசாங்கம் ஒவ்வொரு வருடமும் நடத்துகிறது. சரி, ரொம்ப முக்கியமானது பாரு. அதாவது இதுல நம்ம பாரு, தேசிய வாக்காளர் தினம் 25/1/2025. அதுக்கப்புறம் பாரு, நீங்கள் வாக்காளருக்கு தகுதியானவரா, இப்பொழுது சரிபார்க்கவும். வருடத்திற்கு 4 முறை பதிவு செய்யலாம். எத்தனை முறைமா? 4 முறை பதிவு செய்யலாம். புரியுதா? 4 முறை பதிவு செய்யலாம். அது என்னென்ன டேட்டுன்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாமா? அப்படித்தானே? அப்படி இல்லையா? ஆமா. சரி, இப்போ 4 ஜனவரி 1, சரியா? ஒவ்வொரு ஆண்டும் என்று ஜனவரி 1, அப்புறம் என்னது ஏப்ரல் 1, அதுக்கப்புறம் ஜூலை 1.